வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் திரு ரிஷி சுனக் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். நாட்டின் நகர்ப்பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக நானூற்று தொன்னூற்றெட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மாநிலத்தில் அரசுப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மூன்று மொழிகளை பயிலும் வசதியை தமிழக அரசு ஏற்படுத்தித் தர வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது ஆட்டம் இன்று கராச்சியில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா வந்துள்ள இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் திரு ரிஷி சுனக் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் மற்றும் அவரது குடும்பத்தினருடனான சந்திப்பு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின்போது திரு ரிஷி சுனக்குடன் பல்வேறு அம்சங்கள் குறித்து கலந்துரையாடியதாகவும், திரு ரிஷி சுனக் இந்தியாவின் தலைசிறந்த நண்பராக திகழ்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். முன்னதாக திரு ரிஷி சுனக் தமது குடும்பத்தினருடன் புதிய நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றிப் பார்த்தார். அவர்களை மக்களவை மற்றும் மாநிலங்களவை செயலாளர்கள் வரவேற்று இரு அவைகளின் கூட்ட மண்டபம், அரசியல் சாசன அரங்கம், பார்வையாளர் மாடம் உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைத்தனர். நாட்டின் நகர்ப்பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலாண்டில் பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் ஐம்பது புள்ளி நான்கு சதவீதம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றிருப்பதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வேலைவாய்ப்பு கிடைக்கப் பெறாதவர்களின் எண்ணிக்கை ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக நானூற்று தொன்னூற்றெட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கடந்த நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெய்த அதி கனமழை மற்றும் பெஞ்சல் புயலின் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மானாவாரி பயிருக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், நெற்பயிர் மற்றும் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். நீண்டகால பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் மூலம் ஐந்து லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் மீன் இறங்கு தளத்தை மீன்பிடி துறைமுகமாக தரம் உயர்த்துவதற்கும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
குந்துக்கால் மீன் இறங்கு தளத்தை தூண்டில் வளைவுடன் மேம்படுத்துதல், பாம்பன் வடக்கு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவு அமைக்கவும் முன்னூற்று எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில அமைச்சர்கள், பல்வேறு துறைகளின் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, சுகாதாரத்துறை சார்ந்த அரசு சாரா அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் வல்லுநர்களும் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பினரும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்ததாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு உதவிடும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியை தொடங்கி வைத்து பேசிய அவர், தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக இதுவரை இருநூற்று முப்பது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு நிதியுதவி அளித்திருப்பதாக தெரிவித்தார். இதன் மூலம் தமிழக மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் சர்வதேச போட்டிகளில் நாற்பத்தாறு பதக்கங்களை வென்று மாநிலத்திற்கு பெருமை சேர்த்திருப்பதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். கோவை குனியமுத்தூர் பகுதியில் பதினேழு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மாநிலத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெளி மாவட்டங்களில் தங்கி பயிலும் மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்திருப்பதாகவும் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டாயிரம் நியாய விலைக் கடைகளில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் நவீன கருவிழி பதிவு செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் ஏழு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படவுள்ள கட்டுமானப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார்.
ஆட்சிக்கு வந்து நாற்பத்தாறு மாசத்துல பதினெட்டு லட்சம் பேருக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ரேஷன் கார்டு தொலைஞ்சு போச்சு வச்சுங்க, நீங்க இங்கிருந்து தாலுகா ஆபீஸ் போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கிருந்து ஆன்லைன் மூலமா பணம் ஐம்பது ரூபா பணம் கட்டினீங்கன்னா அந்த காணாமல் போன தொலைந்து போன அந்த குடும்ப அட்டைக்கு பதிலாக வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து தபால் துறை மூலமாக உங்கள் வீடு தேடி குடும்ப அட்டை வருவதற்கு முதலமைச்சர்கள் இன்றைக்கு அந்த ஏற்பாடை செய்திருக்கார் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தி எட்டாயிரம் நியாய விலை கடையிலும் கண் கருவழி மூலமாக பொருள்களை பெறுவதற்காக முதலமைச்சர்கள் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி கொடுத்து வருகின்ற தாய்மார்கள் கைரேகை பதியவில்லை என்றாலும் அந்த கண் கருவழி மூலமாக பொருளை பெறுவதற்கும் இன்றைக்கு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது என்ற செய்தியும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
புதிய கல்விக் கொள்கை என்பது பிஜேபியின் கல்வித் திட்டம் இல்லை என்றும் கல்வித்துறை சார்ந்த நிபுணர்கள் கொண்டு வந்த சிறந்த திட்டம் என்றும் அக்கட்சியின் தேசிய மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மூன்று மொழிகளை பயிலும் வசதியை மாநில அரசு ஏற்படுத்தித் தர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். புதிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்கள் தெலுங்கு, கன்னடம் உட்பட அவர்கள் விரும்பும் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ள வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஹிந்தி மொழி திணிக்கப்படவில்லை என்றும் திருமதி வானதி சீனிவாசன் தெரிவித்தார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரிகளில் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அக்கா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மதிவாணன் முன்னிலையில் ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி வேலூரில் இந்த சேவையை தொடங்கி வைத்தார்.
போலீஸ் அக்கா திட்டமானது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், பாலியல் தொடர்பான பிரச்சினைகள், இதர பிரச்சினைகள் மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், வெளியில் சொல்ல முடியாத நிலையில் இருக்கும்பொழுது அதற்கு எளிதாக உதவி கோரும் வகையில் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி எட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் நியமிக்கப்பட்டுள்ள நூற்றி பதிமூன்று போலீஸ் அக்கா காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த தகவல்கள் ரகசியம் காக்கப்பட்டு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் உள்ள அறிவிப்பு பலகைகள் மாணவியர்களின் பார்வையில் எளிதில் படக்கூடிய இடங்களில் இந்த திட்டம் பற்றிய விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வேலூரிலிருந்து மோகன்.
இருவரிச் செய்திகள். காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பினரும் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். பாகிஸ்தானில் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பாதுகாப்புப் படையினர் நடத்திய தாக்குதலில் முப்பது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். புதுதில்லி ரயில் நிலையத்தில் நேரிட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான ரயில்வே அமைச்சகத்தின் உயர்மட்ட விசாரணை தவிர வேறு எந்த விசாரணையும் நடைபெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேவ்ஸ் உச்சிமாநாட்டையொட்டி இசை பழகுநர்களுக்கான இந்தியாவில் உருவாக்குவோம் சவால் போட்டியில் பங்கேற்க அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மிசோரம் சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அரசு மருத்துவமனையில் காசநோய் கண்டறியும் அதிநவீன சிபி நாட் ஆய்வகத்தை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் நேற்று திறந்து வைத்தார். திருவாரூர் தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் திரு பொன்குமார் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கும் முகாமில் ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தொன்னூற்று நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். திருவள்ளூர் அருகே பட்டறை பெருமந்தூரில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட முருகன் கோவிலில் சுரங்கப்பாதை இருப்பதை தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டறிந்து உறுதிப்படுத்தியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என ஆட்சியர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது ஆட்டம் கராச்சியில் இன்று நடைபெறுகிறது. இப்போட்டியில் பாகிஸ்தான் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறது. பிற்பகல் இரண்டரை மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது.
துபாயில் நாளை நடைபெறும் போட்டியில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் ஆடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நூற்று இருபது ரன் எடுத்தது. நூற்று இருபத்தொரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவரிலேயே ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி இரண்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் திரு ரிஷி சுனக் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். நாட்டின் நகர்ப்பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக நானூற்று தொன்னூற்று எட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மூன்று மொழிகளை பயிலும் வசதியை தமிழக அரசு ஏற்படுத்தித் தர வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது ஆட்டம் இன்று கராச்சியில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.